மணி 1:30 மணி ஆச்சு. காலையில் போன மொட்டை எங்கே போய் தொலைஞ்சிச்சின்னு தெரியல, உன்னா காணும். இந்த பக்கத்து வீட்டு உமா இருக்காளே, சரியான 7 குடியை கெடுக்கிறவ. அவ கூட போய் சுத்தாதடி சுத்தாதடின்றா நம்ம வீட்டில் இருக்கிற அக்கராத்து மொட்டை கேட்க மாட்டுது. அவ கூட போய் தொலைஞ்சு போயிடுச்சு. எங்கே தொலைஞ்சிச்சின்னு தெரியல. ரெண்டா யார் விட்டு பார்த்து வர சொல்றது? நான் எங்கே போய் தேடி தொலைகிறது? ரெண்டு பேரையும் உன்னா காணுமே. இவளை முத காலி பண்ணிடணும், வீட்டை விட்டு காலி பண்ணிடணும் அந்த உமாவை. இவ இருந்தா நம்ம கூட பொண்ணை வீணாக்கிடுவா, கெடுத்து குட்டிச்சாரா ஆக்கிடுவா. வீட்லேயும் யாரையும் காணும். புருஷனும் வேலைக்கு போய்ப்பான், அவன் பையனும் ஸ்கூலுக்கு போயிட்டான் இருக்கு, பள்ளிக்கூடம் போயிருப்பான். யார்கிட்ட கேட்கறது? நம்ம பிள்ளை ஒன்று இருக்கா, ஆம்பளை பிள்ளை, அதான் ஒன்றுத்துல சேர்த்து இல்லாத பிள்ளை. அது வருதா? அது எங்கே தான் தொலைஞ்சு தொலைப்பட்டு போகாம தெல்ல பண்ணிக்கும்.
அக்கா ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சோ மணி. அம்மா வந்து வெளியே நிற்கிது கோவமா. உங்கள் அம்மாவுக்கு எனக்கு தான் கோவம் இல்லை.
ஏண்டி வர நேரம் மாட்டேது, நேரம் மாத்திட்டு கேட்குறேன். எத்தனை மணிக்கு ரெண்டு பேரும் போனீங்க? வீட்டை விட்டு போகும்போது 10:30 மணி. இப்போ மணி எத்தனை தெரியுமா? 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் மாதிரி தண்ணியிலே கடந்து ஊர்னீங்க, தண்ணியிலே கடந்து ஊர்னீங்களான்னு கேட்குறேன்.
அக்கா அங்கே குளிச்சதுல நேரம் போனது தெரியவே இல்லைக்கா.
என்ன நேரம் போடுறது தெரியலையா? அரிக்கட்ட செருக்கிவலா, ஏன்டி இப்படி இருக்கீங்க? நீ போறது இல்லாம என் பொண்ணையா ஏன்டி நீ கெடுக்கிற, ஏன்டி கெடுக்கிறாங்கிற?
ஏம்மா அக்கா என்ன இழுத்துட்டு போச்சு? நானா தானே போயிட்டு வரேன்னு போனேன். இந்த குளிச்சுட்டு வராட்டி இந்த பாட்டு பாடுற, ஏன் இந்த பேச்சு பேசுகிற? ஏன் என்ன பாடுபடுத்து நான் வைக்கிறேன்? குளிச்சுட்டு வந்தா என்ன வீட்டிலேயே கிடக்கணுமா நானே? அக்கா உங்கள் பொண்ணு ஒன்று சின்ன பொண்ணு இல்லை, நான் தூக்கிட்டு போகிறதுக்கு. உங்கள் பொண்ணா தானே வரேன்னு வந்தா என்ன பேசுறீங்க?
அவர் வாத்தா, அவர் வாத்தா, நீ தான் அங்கே தண்ணி ஊத்துது, இங்கே தண்ணி ஊத்துது, சவுத்துல தண்ணி ஊத்துது, சவுத்துல தண்ணி ஊத்துது, அது ஊத்துது, இது ஊத்துதுன்னு அவட்ட சொல்றியா? அவ ஆசையில வரேன்டா, அவளை இழுத்துட்டு போற. ஏன்டி இப்படி இருக்கிற? உன்னால வாயை வச்சு சும்மா இருக்க முடியாதடி.
அக்கா அம்மா பேசுறது ஒன்றும் நினச்சிக்காதீங்க அக்கா. பாரு கீதா, நீ நான் தானே வரேன்ட, ரெண்டு பேரும் தானே குளிச்சுட்டு வந்தோம். அக்கா எப்படி பேசுது பாரு.
ஏண்டி ஒரு நேர காலத்துல வந்தா ஏன்டி நான் பேச போறேன், ஏன் பேச போறேன்னு கேட்கறேன். எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வரீங்க? அதான் ஒண்டியா எவனாச்சும் இழுத்துட்டு போயிட்டா என்ன செய்வீங்க?
மணி ஆனதே தெரியல, கடந்து கத்தாத, எவன் இழுத்துட்டு போறான்?
ஆமா குளிச்சிருக்கீங்க ரெண்டு பேரும். உடுத்திட்டு போன ட்ரெஸ்ஸோட வந்திருக்கீங்க, வேற ட்ரெஸ்லாம் மாத்தலையா?
அம்மா அங்கே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு குளிக்கலாமா? இப்படியே தான் குளித்தோம். வீட்டில் வந்து சும்மா தண்ணியை கிணத்துக்காரில் ஊற்றிக்கிட்டு அப்புறம் தான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும்.
ஏன்டி எங்க வர வந்து குளிக்கிறதுக்கு அங்கே எதுக்கு அங்கே போய் குளிக்கிறேன், எதுக்கு அங்கே போய் குளிக்கணும்னு கேட்கறேன். பைத்தியம் யாரு சரிக்கு வரலாம், அங்கே ஒன்றா குளிச்சுட்டு வர வேண்டியதானே?
பாவம் உமா அக்கா, நான் ஆசைப்பட்டு போனதுக்கு இந்த அம்மா உமா அக்கா போட்டு திட்டுது. ஏன் தான் அப்படி இருக்காங்கன்றே தெரில. என்னத்தான் சொல்கிறது? குளித்தது போதும், அங்கே தான் நல்லா குளிச்சிட்டோமே. இங்கே தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி குளித்தா போதும், போவோம். அதுக்கு வர அம்மா திட்ட போதும். குளிச்சாச்சு போவோம். உமா அக்கா வர வந்து குளிக்கும்.
கீதா, குளிச்சிட்டியா?
குளிச்சிட்டேங்க்கா, நீங்கள் குளிங்க.
கீதா, நானும் உன்னை அழைச்சிட்டு போனேன். உங்கள் அம்மா எப்படி பேசுகிறாங்க பத்தியா? என்ன கீதா இது? எல்லாம் நல்லா இருக்கான்னு பாரு. நான் வாடகையும் கொடுத்து இந்த பேச்செல்லாம் வாங்கி கட்டிக்கணுமா என்ன? சொல்லு, என் தலையெழுத்து அப்படிலாம் வாங்கி கட்டிக்கணுன்ட்டு.
அது ஒரு பைத்தியம்க்கா, ஏதாவது ஏட்டி போட்டி பேசி தொலையும். கோச்சுக்காதீங்கக்கா.
நானும் எவ்வளோ தான் பொறுத்து போகிறது? போயிட்டு போகுது போயிட்டு போகுதுன்னு என் கூட வந்த அக்கா மாதிரி நினச்சிக்கிட்டு நான் போகிறேன். வேற எவ்வளோ அந்த மாதிரி போக மாட்டேன். வேற நான் காலி பண்ணிட்டு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாலும் வேற யாருக்காச்சும் நீங்கள் வாடகைக்கு வச்சா வர இந்த மாதிரிலாம் பேசினா 5 நிமிஷம் யாரும் இருக்க மாட்டாளுவோ, ஓடியே போயிடுவாளுவோ.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். யார்கிட்ட என்ன பேசுனே தெரியாமல் தான் பேசுது அது.
நான் நேற்று சொன்னேன் தண்ணி ஊற்றுதுண்டு, நீ ஆசைப்பட்டு என்ன அழைச்சிட்டு போங்கக்கான்னு சொன்னேன். அப்போ சீதாக்காவும் கூப்பிட்டேன், அதான் வந்திருந்தாலும் வந்திருக்கோம். அது என்ன வேலை இருக்குது, அப்புறமெல்லாம் வரண்டிச்சு. சரி சொல்லி தான் நம்ம 2 பேரும் போனோம். இதுக்கு போய் உங்கள் அம்மா அப்படி பேசுகிறாங்க.
சரி சரிக்கா, கோச்சிக்காதீங்கக்கா. எனக்காக போயிட்டு போகுதுக்கா, எனக்காக மன்னிச்சிடுங்க. நான் போகிறேன், அது வரை திட்டம் காணுண்டு. நீங்கள் குளிச்சுட்டு வாங்கக்கா, சீக்கிரம் குளிச்சுட்டு போங்க.
சரி கீதா, உங்கள் அம்மா திட்டினா திட்டுவாங்க, நீ போ.